அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, நேர்மையாய் வாழ்வதுவே நிச்சயம் சாதனைதான். நேர்மை நாணயம் பற்றி நெஞ்சு நிமிர்த்தி பேசினாலே, நேர்மை நாணயம் பற்றி நெஞ்சு நிமிர்த்தி பேசினாலே நேர் எதிராய் ஆகின்றார் நெருங்கியுள்ள பல பேர்கள். உண்மையை கூறினாலே உறுத்துகிறது சிலருக்கு, உண்மையை கூறினாலே உறுத்துகிறது சிலருக்கு, நன்மைகள் செய்தாலும் நகர்கின்றார் சில பேர்கள். நீதி நியாயம் என்று நடப்பவர்களை கூட, நீதி நியாயம் என்று நடப்பவர்களை கூட கிடக்கட்டும் என்றொதுக்கி கடந்துதான் போகின்றார். நீதி நியாயம் என்று நடப்பவர்களை கூட கிடக்கட்டும் என்று ஒதுக்கி கடந்துதான் போகின்றார். இது பற்றி பேசுவது இப்போது தப்புதானா? எப்போது பேசுவது எனக்கொன்றும் புரியவில்லை. தப்பான வழி நடந்து தவறான வழி சென்று, தப்பான வழி நடந்து தவறான வழி சென்று தவறாமல் பணம் சேர்த்து தலை நிமிர்ந்து வாழ்பவரின், தவறாமல் பணம் சேர்த்து தலை நிமிர்ந்து வாழ்பவரின் பின்னாலே போகின்றார் பெரும்பாலோர் பேரன்பாய். தப்பான வழி நடந்து தவறான வழி சென்று தவறாமல் பணம் சேர்த்து தலை நிமிர்ந்து வாழ்பவரின் பின்னாலே போகின்றார் பெரும்பாலோர் பேரன்பாய், பிழைக்கத் தெரியாமல் பிழைக்கின்றார் என்று சொல்லி. நேர்மையாய் இருந்து சாதிக்காவிட்டாலும், நேர்மையாய் இருந்து சாதிக்காவிட்டாலும் நேர்மையாய் வாழ்வதுவே நிச்சயம் சாதனைதான். நீதியும் நேர்மையும் நியாயமும் தர்மமும், நீதியும் நேர்மையும் நியாயமும் தர்மமும் நிச்சயம் நிலைத்திருக்கும் நானிலத்தில் எப்போதும். ஆயிரம் பேர் உடனிருந்து அறநெறியை கடைபிடிக்க, ஆயிரம் பேர் உடனிருந்து அறநெறியை கடைபிடிக்க, அதர்ம வழி நடந்து அகிலத்தில் வாழ்ந்தாலும் நம்பி வரும் நண்பர்கள் நான்கு பேர் இருந்தால் போதும், நம்பி வரும் நண்பர்கள் நான்கு பேர் இருந்தால் போதும், நம்பிக்கையுடன் நான் வாழ்வேன் நாளெல்லாம் நலமுடனே. நேர்மை நாணயம் பற்றி நெஞ்சு நிமிர்த்தி பேசினாலே நேர் எதிரியாய் ஆகின்றார் நெருங்கியுள்ள பல பேர்கள்.
உண்மையை கூறினாலே உறுத்துகிறது சிலருக்கு, நன்மைகள் செய்தாலும் நகர்கின்றார் சில பேர்கள். நீதி நியாயமென்று நடப்பவர்களை கூட கிடக்கட்டும் என்றொதுக்கி கடந்துதான் போகின்றார். இது பற்றி பேசுவது இப்போது தப்புதானா, எப்போது பேசுவது எனக்கொன்றும் புரியவில்லை. தப்பான வழி நடந்து தவறான வழி சென்று தவறாமல் பணம் சேர்த்து தலை நிமிர்ந்து வாழ்பவரின் பின்னாலே போகின்றார் பெரும்பாலோர் பேரன்பாய், பிழைக்கத் தெரியாமல் பிழைக்கின்றார் என்று சொல்லி. நேர்மையாய் இருந்து சாதிக்காவிட்டாலும் நேர்மையாய் வாழ்வதுவே நிச்சயம் சாதனைதான். நீதியும் நேர்மையும் நியாயமும் தர்மமும் நிச்சயம் நிலைத்திருக்கும் நானிலத்தில் எப்போதும். ஆயிரம் பேர் உடனிருந்து அறநெறியை கடைபிடிக்காமல் அதர்ம வழி நடந்து அகிலத்தில் வாழ்ந்தாலும் நம்பி வரும் நண்பர்கள் நான்கு பேர் இருந்தால் போதும். நம்பி வரும் நண்பர்கள் நான்கு பேர் இருந்தால் போதும். நம்பிக்கையுடன் நான் வாழ்வேன் நாளெல்லாம் நலமுடனே. நம்பிக்கையுடன் வாழ்வேன் நாளெல்லாம் நலமுடனே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.